அம்மா, எனக்கு இன்னைக்கு பிரெட் பீட்சா பண்ணி தரீங்களாமா? எனக்கு பிரெட் பீட்சா சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. இல்லடா செல்லோ, இன்னைக்கு பிரெட் இல்லையே. நீ இன்னைக்கு நான் அம்மா சமைச்சிடுறேன், அதை சாப்பிட்டுக்கோ. அப்பா பிரெட் வாங்கிட்டு வந்ததும் செஞ்சு தரேன், சரியா? ருஹியோட அப்பா மதன் பிரெட் செய்யற ஒரு ஃபேக்டரியில தான் வேலை செய்வாரு. அப்புறம் ஒரு நாள்,
வாவ், ரோகி இந்த பிரெட்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. என்ன மதன், இப்போ உனக்கு சந்தோஷமா? ஆமா ராஜேஷ், என் பொண்ணு இவ்வளோ பிரெட்டை பார்த்தானா அவ நிஜமா ரொம்ப சந்தோஷப்படுவா தெரியுமா?
அப்படின்னு சொல்லி மதன் அவங்களுக்காக பிரெட்ட கொண்டு போறாங்க. அந்த பிரெட்ட கொண்டு போய் அவங்க பொண்ணுக்கு கொடுத்ததும், அடப்பா ரொம்ப நன்றி பிரெட். அம்மா பாத்தியா, அப்பா எவ்வளவு பிரெட் எனக்காக கொண்டு வந்திருக்காரு பாத்தியாமா? ஆமா ஆமா, என்னோட பேத்திக்கு நீ பிரெட் பீட்சா பண்ணி கொடு. அதுக்கப்புறம் எனக்கு கூட பிரெட் பீட்சா சாப்பிடணும்னு தோணுது, பண்ணி கொடு. அத்தை, ஆனா இன்னைக்கு சமைச்சிட்டேன், நீங்க வேணா நாளைக்கு சாப்பிடுறீங்களா? இல்லனா நம்ம செஞ்சது பாழாயிடுமே. இல்லம்மா, எனக்கு பிரெட் பீட்சா இன்னைக்கே வேணும், அவ்வளோதான். சரிம்மா, அவளுக்கு பண்ணி கொடு, நம்ம சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். நாளைக்கு வேணும்னா நம்ம பிரெட் பீட்சா சாப்பிடலாம்.
ஆமா ரஜினி, நீ அப்படியே பண்ணிடு. எப்படி இருந்தாலும் இதை வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் எதுவுமே இல்லை தானே. இதை வச்சிருந்தாலும் கெட்டு தான் போகும். நம்ம ஒன்றா சாப்பாடு சாப்பிடுவோம். நீ போய் ரோகிக்காக சாப்பாடு பண்ணு, சரியா?
ரஜினி அவங்க பொண்ணுக்கு மட்டும் பிரெட் பீட்சா பண்ணி கொடுக்கறாங்க. அதுக்கப்புறம் அவ ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுறா. மறுநாள் மதன் எப்பயும் போலவே வேலைக்கு போயிடுவாரு. மதன் ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை செய்வாரு. அது மட்டும் இல்லாம ஓவர் டைம் வேலை பண்ணி அவரு சம்பாதிப்பாரு. ஆனா ஃபேக்டரியில ஆன ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல மூணு பேரு இறந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க மனைவி பிரெட் பீட்சா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இங்க பாருங்க, நான் பிரெட் பீட்சா பண்ணிருக்கேன். அவரு வந்ததும் நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரெட் பீட்சா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க. ஆனா அவரு வரவே மாட்டாங்க. அத்தை, நீங்க சாப்பிட்டுடுறீங்களா? அவரு வர்றதுக்கு லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரு ஓட்டி பண்றேன்னு சொல்லியிருந்தாரு. அவர் வந்த பிறகு நான் சாப்பிட்டுக்கிறேன். ஆ சரி சரி, நானும் என் பேத்தியும் சேர்ந்து சாப்பிடுறோம் அப்படின்னு சொன்னதும் அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க பரிமாறுறாங்க. அவங்க கூட சந்தோஷமா பிரெட் பீட்சா சாப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க புருஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு அவ உட்கார்ந்திருக்க இடத்துல எப்படி தூங்கிட்டா அவளுக்கே தெரியல. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில ரொம்பவே டென்ஷனா அவ எந்திரிச்சு பாக்குறா. என்ன இவர் வரல அப்படின்னு சொல்லி வெளியே போய் எட்டி பாக்குறா. அங்க ஃபேக்டரியில இருந்து அவரோட டெட் பாடி தான் வீட்டு முன்னாடி சில பேர் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அத பார்த்ததும் அவளுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. அவளுக்கு கை காலே ஓட மாட்டேங்குது. என்ன ஆச்சு என்னோட கணவருக்கு? என்ன ஆச்சு அவருக்கு? எவ்வளவு நாளா என்ன ஆச்சு அவருக்கு? என்ன ஆச்சு?
நேற்று ராத்திரி ஃபேக்ட்ரியில் ஷார்ட் சர்க்கியூட் ஆயிடுச்சு. அப்போ மதன் ஃபேக்ட்ரியில் ஓவர் டைம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. நேற்று நைட்டு ஷார்ட் சர்க்கியூட் ஆனதுல ஃபேக்ட்ரியில இருந்த நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அதுல மதனும் ஒருத்தர். அவர் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு.
அட கடவுளே, நல்லா தானே போனாரு, இப்ப என்னாச்சு அவருக்கு?
மதன் இறந்த பிறகு அவ உக்காந்து ரொம்பவே அழுதுகிட்டு இருப்பா. ஆனா அவங்களோட மாமியார் மட்டும் தைரியமா அவளுக்கு தைரியத்தை கொடுக்கறாங்க. இங்க பாருமா, நீ இப்படியே உட்கார்ந்து மதன் போயிட்டான்னு சொல்லி அழுதுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் வேலைக்கு ஆகாது, நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். இந்த குழந்தை முகத்தை பாரு, அதுக்கப்புறம் நீயும் இல்லாம போயிட்டினா அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல, நீதான் கஷ்டப்பட்டு வேலை பண்ணி சம்பாதிக்கணும், நீதான் அவளை நல்லா பாத்துக்கணும். என்ன நான் சொல்றது புரியுதா? ஆனா என்ன வேலைக்கு அத்த போறது? என்ன வேலைக்கு போறதுன்னு நீ கேக்குறியா? நீ தான் பிரெட் பீட்சா நல்லா பண்றியே, அத செஞ்சு வித்தா நல்லாவே சம்பாதிக்கலாம் சரியா? நீ சம்பாதிச்சுதான் இவளை பாத்துக்கணும். உன்னை தவிர அவளுக்கு வேற யாருமே இல்ல. உன் புருஷன் இல்லைன்னு நினைக்காத. நீ என்ன பண்றன்னு சொல்லு, நான் உன் கூட தைரியமா நிக்கிறேன், சரியா? புரிஞ்சுக்கிட்டியா? அப்படின்னு அவங்க மாமியார் தைரியம் கொடுத்ததும் அவ்வளவு தைரியமா இருங்குறா. பக்கத்து வீட்டுல போய் பழைய ஒரு வண்டிய வாங்கிட்டு வரா. அதுக்கப்புறம் அவளும் வீட்ல இருந்த பிரெட்ல வச்சு பிரெட் பீட்சா செஞ்சு விற்க ஆரம்பிக்கிறா. பிரெட் பீட்சாமா, பிரெட் பீட்சா வாங்கம்மா வாங்க, ருசியான பிரெட் பீட்சா வெறும் நாற்பது ரூபாய் தான், வாங்க வாங்க.
என்ன நாற்பது ரூபாய்க்கு பிரெட் பீட்சாவா? அக்கா உங்களுக்கு தெரியுமா, இந்த பிரெட் பீட்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதை சாப்பிட்றதுக்காகவே நான் வெளியூர்லாம் போய் சாப்பிட்ருக்கேன் தெரியுங்களா? இப்போ என்னடானா இது நம்ம கிராமத்திலேயே வந்துருச்சுங்களா? நீங்க எனக்கு ஒன்று பண்ணி கொடுக்குறீங்களா? ஓகேவா?
ஐயோ சாரு, பார்த்தா உங்களுக்கு பிரெட் பீட்சா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. நீங்க இத சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க இத சாப்பிடுறதுக்கு கண்டிப்பா சிட்டிக்கு போகவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி பிரெட் பீட்சாவை அவ கொடுக்கறா. அவரும் சாப்பிட்டு பார்த்து அவருக்கு ரொம்பவே பிடிச்சு போகுது. அது மட்டும் இல்லாம அந்த பிரெட் பீட்சாவை பத்தி அவரு ஊர் ஊரா போய் அந்த பிரெட் பீட்சா பத்தி புகழ்ந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஊருக்காரங்க எல்லாருமே எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்க்கணும்னே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் ரொம்பவே நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறா. அத்தை, நீங்க சொன்னது சரிதான், நம்ம மேல நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கணும் அத்தை. இந்தாங்க, இதான் இன்னைக்கு சம்பாதனை. இது உன் நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, நீயே வச்சுக்கோ. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவ பிரெட் பீட்சா செஞ்சு வித்துக்கிட்டு இருப்பா. ரொம்பவே கஷ்டப்பட்டு அவ ரொம்பவே நல்லா சம்பாதிப்பா. அதுக்கப்புறம் ஒரு டூரிஸ்ட் கூட வந்து சாப்பிடுறாரு.
வாவ், இது ரொம்ப டேஸ்டா இருக்கு. நான் இவ்வளோ டேஸ்டா இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை.
ரொம்ப நன்றி சார். அவளோட பிரெட் பீட்சா அந்த ஊர்ல மட்டும் இல்லாம நிறைய ஊர்ல ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடும். அதுக்குன்னே எல்லா ஊர்ல இருந்தும் ஜனங்க அவளோட பிரெட் பீட்சா சாப்பிட வருவாங்க. ரொம்ப நல்லா சம்பாதிச்சு அவங்களோட நிலைமையே மாறிடும். அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா ஒரு கடையே ஓபன் பண்ணி அவங்க நல்லா வாழ்ந்துட்டு வராங்க.
ஓஹோ நைனா, இதெல்லாம் என்னது? திரும்பி சப்பாத்தி கூட ஊறுகாவும் சட்னியும் செஞ்சிருக்கியே. ஃப்ரிட்ஜில் காய்கறி இருக்கு, அதையும் யூஸ் பண்ணல. மா, என்ன செஞ்சிருக்கோ அதை சாப்பிடுங்க. உங்களுக்கு தெரியும் இல்ல பொரியல் செய்ய எவ்வளோ நேரம் ஆகும்னு? முதல்ல அதை கழுவணும், உரிக்கணும், கட் பண்ணணும். இவ்வளோ நேரம் யார் கேஸ் முன்னாடி நிற்க போறா? எனக்கெல்லாம் ஆகாது, நான்லாம் பண்ண மாட்டேன். நாளைக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வீட்டுக்கு போனீனாலும் இதே மாதிரி தான் பண்ணுவியா? அவங்களுக்கும் பொரியல் இல்லாத சப்பாத்தியை கொடுப்பியா? எல்லாத்துக்கும் எதுக்கு மாமியார் வீட்டை பத்தியே பேசுறீங்க? அதனால வேலை குரங்கெல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய குடும்பத்தை எனக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் நயனாக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சம்மந்தம் கிடைக்குது. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நயனா கல்யாணம் பண்ணிட்டு அவங்க மாமியார் வீட்டுக்கு போறா. கல்யாணத்துக்கு அடுத்த நாள் அவளுக்கு சமைக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. அவ கிச்சனுக்கு போயிருக்கா. அங்க கேஸ் ஸ்டவ் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிட்டா. கடவுளே, இவ்வளோ பெரிய கேஸ் ஸ்டவ்வா? எனக்கு என்ன, இது நல்லதுதான், சீக்கிரம் சமையல் ஆயிரும். அப்புறம் விதவிதமா சமைக்க ஆரம்பிச்சிட்டா. ம் பூரி, சப்பாத்தி, பொங்கல், வடை எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இப்ப பாரு, நான் சமைச்ச சமையலை பார்த்து எல்லாருமே ரசிப்பாங்க. இதெல்லாம் மைண்ட்ல யோசிச்சுட்டு இருக்கும் போது நேனாவோட நாத்தனாரு டிம்பிள் அங்க வரா. அவங்களோட அண்ணி அனிதாவும் வராங்க. ம் என்ன அருமையான ஒரு ஸ்மெல் வருது. பட் இது என்ன, பாதி தான் சமைச்சிருக்கா? இல்லக்கா, பூரி, பொங்கல், வடைன்னு எல்லாமே செஞ்சிருக்கேன். நீ புதுசா வந்திருக்கல, அதனால இந்த ரூல்ஸ் எல்லாம் உனக்கு தெரியாது. இங்க ஒரு வேளை சாப்பிட்றதுக்கே பத்து பத்து பொரியல் செய்யணும். என்ன, இதுக்காக தான் இவ்வளோ பெரிய கேஸ் ஸ்டவ் வச்சிருக்காங்களா? ஆ, அப்புறம் என்ன, நீ என்னன்னா உன்னை நூறு பேருக்கு சமைக்க சொன்ன மாதிரில நினைச்சுக்கிற? இங்க என்னன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பொரியல் பிடிக்கும். ஒன்னு ரெண்டு மட்டும் செஞ்சீங்கன்னா நிறைய பேர் பசியிலேயே இருந்துக்குவாங்க. இதனாலதான் பத்து விதமா சமைக்கணும். ஏன்னா இது பிடிக்கலன்னா அதை சாப்பிடுவாங்க, அது பிடிக்கலனாலும் இதை சாப்பிடுவாங்க. ஆ அண்ணி, நீங்க இங்க இருக்கிற பரம்பரைங்களெல்லாம் தான் பண்ணணும். அப்புறம் எல்லாரையும் சாப்பிட்றதுக்கு டேபிள்ல கூப்பிடணும். இதை கேட்டா நயனா ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. சரிம்மா நயனா, பண்ணு பண்ணு பண்ணு, இப்போ நீ ஜான்சி ராணி ஆயிடு. பத்து பொரியல் பண்ணி வை. இவ்ளோ பொரியல் என் கல்யாணத்துல கூட பண்ணதில்ல. இவ்ளோ பொரியல் ஒரே நாள்ல என்ன செய்ய சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவளோட சமையலை எல்லாத்துக்கும் பரிமாறுறா. அவளோட சாப்பாடு எல்லாரும் சாப்பிட்றாங்க, ரொம்ப புகழ்றாங்க.
அட, சாப்பாடு எவ்வளோ ருசியா இருக்கு.
உண்மையை சொல்லணும், உன் கையில ஏதோ ஒரு மாயம் இருக்கு. இன்னையிலேருந்து நீ பத்து விதமான பொரியல் பண்ணணும். என்ன பண்றது நயனா, அம்மா வீட்டுல ரொம்ப நல்லா இருந்தோமே, இப்ப பாரு உனக்கு என்ன நிலைமை. இப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மழைக்காலம் தொடங்கிருச்சு. வெளியில இருக்க கிளைமேட்டை பார்த்துட்டு நேனா யோசிக்கிறா, அடேங்கப்பா, இந்த கிளைமேட்ல பக்கோடா சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். நான் என்ன பண்றேன்னா எல்லாத்துக்கும் நல்ல சுட சுட பக்கோடா செய்யணும். எண்ணெயில பக்கோடாவை ஃப்ரை பண்றதுனால இதுலயே வயிறு எல்லாத்துக்கும் நிரம்பிடும். இது கூட கொஞ்சம் வடையும் செஞ்சிடறேன். இன்னைக்கு நைட் டின்னர் இதுவே ஆயிடும். இன்னைக்கு ஒரு நாளாவது எனக்கு பொரியல் செய்யாத மாதிரி இருக்கும்.
நேனா கிச்சனுக்கு சீக்கிரம் போயிட்டு பக்கோடா நல்லா சுட சுட செஞ்சு எடுத்துட்டு வந்தா. ஐயோ அண்ணி, இது என்ன செஞ்சுட்டு வந்திருக்கீங்க? நாங்க சாப்பிடக்கூடாது இதெல்லாம். நாங்க ரைஸ், பொரியல், சாம்பார் இப்படிதான் சமைச்சு சாப்பிடணும். எனக்கு நல்ல பூசணிக்காய் பொரியல் காரமா செய்யணும், பிரிஞ்சால் கறி தான் வேணும்.
எனக்கு பீம்ஸா கொஞ்சம் ஃப்ரை கொடுத்தா நல்லா இருக்கும்.
அது மட்டும் இல்ல, கேரட் பொரியல், பீன்ஸ் பொரியல், பீட்ரூட் பொரியல் எல்லாமே வேணும். ஐயோ கடவுளே, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? மழை காலத்துல எல்லாரும் பக்கோடா சாப்பிட விரும்புறாங்க, ஆனா இவங்க எல்லாரும் பட் இப்ப கூட பத்து விதமா பொரியல் கேக்குறாங்களே. ஐயோ கடவுளே, இங்க வந்து மாட்டிக்கிட்டேனே. பாவம் நயனா இதை கேட்டு பத்து பொரியல் செய்யறதுக்கு கிச்சனுக்கு போயிட்டா. இது இது என் மாமியார் வீட்டுல முதல் மழை, இதை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணணும். ஆனா என்ன தவிர்த்து எல்லாரும் மழையில சந்தோஷமா இருக்காங்க, நான் மட்டும் இந்த அடுப்புக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு இருக்கணும். தப்பு என்னோடது. முதல் நாளே பத்து விதமான பொரியல் நான் செஞ்சுட்டேன். முதலே தெரிஞ்சிருந்தா ஒரு டப்பா மிளகாத்தூள் எடுத்து போட்டு சமைச்சிருப்பேன். இப்படி தொல்லை பண்ணியிருக்க மாட்டாங்க. கோவத்துல நான் என்ன சமைச்சிட்டு இருந்தா அப்போ பொரியல்ல இருக்கிற எண்ணெய் அவளோட கண்ணுல விழுந்துருச்சு. ஆ, என்னோட கண்ணு, அம்மா, ஆ ஆ ஆ, ஐயோ அம்மா அம்மா. கொஞ்சம் கொஞ்சமா அவ கண்ணு ரொம்ப ரெட் ஆயிருச்சு. நைட்டு தூங்கும் போதும் அவளோட கண்ணு ரொம்ப எரிய ஆரம்பிச்சிருச்சு. இதனால அவளால ஒழுங்கா தூங்க கூட முடியல. ஆ, என்னோட கண்ணு.
அட நைனா, உன் கண்ணு மஞ்சளா மாறிக்கிட்டே போகுது. ஆ, நான் ஐட்ரா போடுறேன். ஆ, சரியாயிரும் சரியா?
ரோனக் அவளோட கண்ணுக்கு ஐ ட்ராப்ஸ் போட்டோன்னே அவ அமைதியா தூங்குறா. பட் டைம் ஆக ஆக அவளோட கண்ணில் இருக்கிற வலியும் எரிச்சலும் அதிகமாயிட்டே இருக்கு. இப்படியே மார்னிங் ஆயிருச்சு. ஒரு நாள் டெய்லி பத்து விதமான பொரியல் செஞ்சு எனக்கு ரொம்ப சலிச்சு போச்சு. வீட்டில் காய்கறியும் இல்லை, வெளியில மழையும் ரொம்ப அதிகமா இருக்கு. ஒன்று பண்றேன், இன்னைக்கு உருளைக்கிழங்கு வச்சு பத்து விதமான பொரியலை செஞ்சிடறேன். பட் அவள் உருளைக்கிழங்கு வச்சு உருளைக்கிழங்கு பொரியல், குழம்பு, ஃப்ரை எல்லாமே பண்ணிட்டா. இந்த மாதிரி பத்து விதமான பொரியல் செஞ்சா. இதை பார்த்து அவங்க மாமியார் வீட்டில் ஒரு மாதிரியா பேசுவாங்க. ம், இது என்ன பத்து விதத்துலேயே நீ பொட்டேட்டோ வச்சு செஞ்சிருக்க, என்னால் இதை சாப்பிட முடியாது, எனக்கு வேற ஏதாவது செஞ்சுதா. ஆனா அம்மா, இன்னைக்கு வீட்டில் இருக்கிற காய்கறி எல்லாம் தீந்துருச்சு, வெளியில வர மழை ரொம்ப அதிகமா இருக்கு, வெளியில போய் எங்கேயும் வாங்க முடியாது. சரி சரி விடு, நாளையிலேருந்து பத்து விதமான பொரியல் கண்டிப்பா சமையல இருந்தே ஆகணும், அதுவும் வேற வேற காய் வச்சு. அவங்க அத்தை சொல்றத கேட்டு நயனாக்கு ரொம்ப கோவம் வரும். ஆனாலும் அவ அமைதியா இருந்தா. இதே மாதிரி ரெண்டு நாள் கடந்து போயிருச்சு. ஒரு நாள், என் கண்ணு ரொம்ப வலிக்குதானா, எனக்கு என்ன ஆனாலும் இவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு வெறும் பத்து பொரியல் இருந்தா மட்டும் போதும், ஹாஸ்பிட்டல் கூட போக முடியாது. நான் போனா யார் இவங்களுக்கு பொரியல் செய்வா? நான் நினைக்கிறேன் என்னை பத்து பொரியல் செய்ய வச்சு செய்ய வச்சு நான் கடவுள்கிட்ட போயிடுவேன். இப்படியே அவ பொரியல் பண்ண பண்ண ஒரு கண்ணு ஒழுங்கா தெரியாதனால அதிகமளவான உப்பையும் நிறைய ஃப்ரை பண்ணி கருப்பாக்கி விட்டுட்டா. ஆனா இவங்க மாமியார் வீட்டுல யாருமே இந்த வழியை கண்டுக்கல.
பத்து வித பொரியல் செஞ்சாலும் பத்து விதமா பேசுறாங்க. ஆனா அவனோட ஹஸ்பண்டு இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் டாக்டர்கிட்ட செக்அப் பண்றது கூட்டிட்டு போயிட்டார்.
இங்க பாருங்க, அவங்க கண்ணில் ஏதோ சூடா போயிருக்கு. அதனால அவங்க பாதி கார்னியா டேமேஜ் ஆயிருக்கு. சீக்கிரமா அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். இல்லைன்னா முழுசா அவங்களுக்கு கண்ணு தெரியாம போயிடும்.
மறுநாள் ஆப்ரேஷனுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அண்ணி சொல்றாங்க, இன்னைக்கு நீ ஏதோன்னு பொரியல் செஞ்சுட்டு போயிட்ட, பட் நாளைக்கு நல்லா பத்து விதமான பொரியல் செய்யணும், ஏன்னா நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க.
எல்லாரும் வாயை மூடுங்க. என் வீட்டில் எவ்வளவு சமைக்கிறது? கொஞ்சம் பேருனா பரவாயில்ல, எப்ப பாரு காய்கறி காய்கறி காய்கறி. குழம்பு பண்ணி அந்த சூடு கண்ணுல பட்டு அவ கண்ணு டேமேஜ் ஆயிடுச்சு.
அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் அவளை ஆப்ரேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்குது. அதுக்கப்புறம் கண்ணு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. மூணு நாளுக்கு அப்புறம் அவ வீட்டுக்கு வரும்போது அவங்க அத்தை சொல்றாங்க, என்ன மன்னிச்சிரு மருமகளே, நீ வர்றதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல ஒரு வேலைக்காரன் இருந்தான். பத்து விதமான பொரியல் செஞ்சு செஞ்சு அவனுமே ஓடிட்டான். அதுக்கப்புறம் நாங்க எல்லாரும் சேர்ந்து பொரியல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆனா நீ வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையுமே உன்கிட்டயே கொடுத்துட்டோம். அதனால உனக்கு இந்த மாதிரி ஆயிருச்சு. ஆனா இனியிலேருந்து நீ ஒண்டியா செய்ய வேணாம். ஆனா நாங்க எல்லாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அதோட பத்து விதமான பொரியலை விட்டுட்டு ரெண்டு விதமான பொரியல் தான் செய்ய போறோம். இதை தான் எல்லாரும் சாப்பிடணும். இப்படி அவங்க மாமியார் சொன்னதுக்கு அப்புறம் நயனா ரொம்ப குஷி ஆயிட்டா. ரொம்ப ஹாப்பியா அவங்க மாமியார் வீட்டுல தங்க ஆரம்பிச்சிட்டா.
Thanks for watching.